அனைவருக்கும் வணக்கம். அம்மாவுக்கு சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க. அது என்னென்னா, அம்மா அம்மா போட்டால் அம்மா தெரி ஒவ்வொருத்தருக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஜுரம் அடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு தெ ஜுரம் அம்மா பா பார்க்கும்னே ஜுரம் அடிக்கும். அப்படியெல்லாம் இருக்கும். அதை வந்து அது சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அம்மா பார்த்தவொடனே தலை சீவக்கூடாது, குளிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. குளிக்கக்கூடாது. அந்த அம்மாவை நம்ம உடம்புல தாங்கக்கூடிய சக்தி இருக்கான்னு தான் நம்மளுக்கு வருவா. அந்த உடம்போடைய வாகு ஏழு நாளில் ஒருத்தருக்கு இறங்கும், ஒருத்தருக்கு ஒம்பது நாளில் இறங்கும், பதினஞ்சு நாள் வரைக்கும் அதுக்கு டைம் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்குது. அதுக்காக அவசரப்படக்கூடாது, குளிக்கக்கூடாது. தலையை ஒவ்வொருத்தருக்கு கட்டி வச்சு சடை கூட விழுந்திருக்கு, சடை கூட விழுந்திருக்கு. அந்த முடியை குளிக்க ஊற்றி தான் அப்புறம் சரி பண்ணணும். அப்படிலாம் இருக்குது. அவசரப்படக்கூடாது. அம்மா பார்த்த உடனே என்ன செய்யணும், அதுக்காக இந்த பத்திரம் பயம் பத்திரமா இருந்தால் நம்ம உடம்பு சுத்தப்படுத்திடும். அந்த அம்மா நல்லபடியாக போன பட்டு இறங்கின பட்டு குளிக்கணும். ரெண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு அப்புறமா மூணாவது தண்ணி ஊற்றிக்கிட்டு எங்கே வேணாலும் போகலாம், எல்லோரும் வரலாம் போகலாம். இன்னொன்று, வீட்டில் இருக்கிறவங்க வயசுக்கு அம்மா பார்த்தவங்க வயசுக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கும் குளிக்க ஊற்றாமல் வச்சுருந்து ஏழு நாள் ஒம்பது நாள் சென்று ரெண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு மூணாவது தண்ணிக்கு தான் ஊர் சொல்லி தண்ணி ஊற்றியிருக்காங்க. அப்படித்தான் ஊற்றணும் வயசுக்கு வந்தவங்களுக்கு. அந்த அம்மாவுக்கும் தீட்டுக்கும் கணக்கு இல்லை, மற்றபடி தீட்டுத்தான் உதகாது. அப்படி இருக்கும்போது இங்கே என்ன செய்யணும்னா, வீட்டில் இருக்கவங்க உள்ள கை குழந்தைகளுக்கு அம்மா பார்த்துருந்தா தாய் வெளியாயிட்டாங்கன்னா தொடலாம், தூக்கலாம், கொல்லலாம், எல்லாம் பண்ணலாம், அது ஒத்துக்கலாம். அடுத்தவங்க தொடாமல் போகிறவங்க நம்ம வீட்டுக்கு வந்து தொடக்கூடாது. அதை பற்றிலாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம அது வந்து அம்மாவுக்கு அம்மா தீட்டுக்கு ஏற்றுக்குருவா. மற்றபடி சுத்தமாக இருக்கணும். அதில் வந்து அப்புறம் என்ன ஒன்று, வெளியூரில் அம்மா பார்த்தா நம்ம வீட்டில் சொந்த காரோ வண்டியோ ப்ளஸரோ வச்சுருந்தா அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம். தூர தொலையாக இருந்தால் பஸ்ஸில் வண்டியில் கூட்டியாந்தால் எத்தனை பேர் முந்தி அடிபடும், அது வேணாம். அங்கேயே வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு ரெண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு கூட்டிகிட்டு வரணும். இதை தான் வழக்கம். அதுக்காக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிலாம் தலையெல்லாம் சீவாதீங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. உடம்பை துடைக்கணும்னு கேட்டிருக்காங்க, துடைக்கக்கூடாது. அம்மா துடைச்சா என்ன, குளிச்சா என்ன, எல்லாம் ஒன்று தான். அப்படி செய்யக்கூடாது. அம்மான்னா எவ்வளவு சுத்தமாக நம்மளுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்கான்னு தான் நம்மளுக்கு அம்மா பார்ப்பா. அதை நீங்கள் தாங்கி தான் ஆகணும். அரிக்கும், மூணு மூணுன்னு அரிக்கத்தான் செய்யும். வேப்பிலையை வச்சு தடவுங்க.
அதைத்தான் செய்யணும். வேப்பிலையவே காஞ்சி போனவொன்னா தடவக்கூடாது, ஏன்னா அது கீறி விட்டுரும். அதை பச்சை இலையாக அன்னைக்கு அன்னைக்கு அதை என்ன செய்யணும், வீடெல்லாம் கூட்டி அள்ளி ஒரு ப வாளியிலையோ பையிலையோ வச்சுருக்கணும். தண்ணி குளிக்க ஊற்றுற அன்னைக்கு தான் வீடு கழுவணும். கேட்குறா வீடு கழுவலாமா விளக்கேற்றலாம்? எப்படி விளக்கேற்றலாம்? அந்த அம்மா வந்து வீட்டில் இருக்கும்போது அவள் இருக்கும்போது அவள் குளிக்க ஊற்றிட்டு தான் அதெல்லாம் செய்யணும். அதுக்காக அள்ளி வச்சுட்டு குளிக்க ஊற்றுற அன்னைக்கு அந்த அம்மாக்குள்ளே படுத்திருக்க துணிமணியை க அலசி காய போட்டு அதெல்லாம் வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு கொண்டு போய் குப்பையை கொட்டிட்டு அன்னைக்கு தான் அந்த பிள்ளைக்கு ஒரு மணிக்கு மேலே குளிக்க ஊற்றணும். குளிக்க ஊற்றிட்டு அந்த வேப்பிலை சாறை வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் வாயில் தொட்டு அந்த அம்மாவுக்கு கொடுத்து மாற்றணும். அதுதான் செய்யணும். அப்புறம் அதுக்கு அதுக்கப்புறம் ரெண்டாவது தண்ணி எண்ணெய் தண்ணி உச்சியில் வச்சு குளிக்க ஊற்றிட்டா யார் வேணாலும் தொடலாம் கொள்ளலாம். அப்புறம் சாத்திரம் இல்லை. மூணாவது தண்ணி ஊற்றிட்டு எங்கே வேணாலும் போகலாம். இதுதான் அம்மாளுக்குள்ள மரியாதை கொடுக்குறது, அம்மாளை பாதுகாப்பாக வச்சுருக்கிறது. நம்ம வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பார்க்கும், பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் சுத்தம் இல்லாமல் இருக்கலாம் கொள்ளலாம் எல்லாம் பண்ணலாம். வேறு வீட்டுக்கு பரவடை ஆகிறத பற்றி பிரச்சனையே இல்லை. அடுத்தவங்க வரக்கூடாது, நம்ம வீட்டில் யார் வேணாலும் ஆகலாம். அதுதான். நன்றி, வணக்கம்.